ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுது விட்டு தம்முடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீன் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஜுவைரியா அவர்கள் முஸல்லால உட்கார்ந்து இருக்கிறாங்க, தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பெருமானார் வந்தாங்க, போயிட்டாங்க. சரி, உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுது விடிந்து ரொம்ப நேரம் ஆகி துஹாலாம் தொழுது விட்டு ஒரு பால் தொழுகையெல்லாம் தொழுதுட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா ஜுவைரியா அப்படியே தான் உட்காந்துருக்கிறாங்க முசல்லால. கேட்குறாங்க, என்ன இப்படியே தான் உட்காந்துருக்கேன்னு கேட்டாங்க. ஆமாம், இப்படியே தான் உட்காந்துருக்கிறேன், இவ்வளோ நேரமாக தஸ்பீஹ் தான் ஓதிட்டு இருக்கிறேன். இப்போ சொன்னாங்க, நான் உன்னை வந்து சந்திச்சுட்டு போன பிறகு ஒரு நாலு வார்த்தைகள் அதை நான் மூணு தடவை சொன்னேன். உன்னை பார்த்துட்டு நான் போன பிறகு ஒரு நாலு வார்த்தைகள், நாலு கலிமாக்கள் நான் எத்தனை தடவை சொன்னேன்? மூணு தடவை சொன்னேன். நான் சொன்ன அந்த நாலு கலிமாக்கள் மூணு தடவை சொன்னேன் இல்லையா, அதனுடைய நன்மை நீ இப்ப செஞ்சிட்டு இருக்கிற அமல் இன்னைக்கு பூரா செஞ்சா கூட அதுக்கு ஈடாகாதுன்னு சொன்னான். நீ இன்னைக்கு பூரா செஞ்சா கூட நான் சொன்ன நாலு வார்த்தைகள் மூணு தடவை சொன்னேன், அதுக்கு ஈடாகாதுன்னு சொன்னான். அந்த நாலு வார்த்தைகள் என்ன? மூணு தடவை டெய்லி சொல்லலாம் எல்லாருமே. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ ஸினத அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. இல்ல ஜும்மா தொழுதுட்டு கூட ஒரு மூணு தடவை சொல்லுங்க, அவ்வளவுதான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நான் போற்றி புகழ்கிறேன், துதிக்கிறேன் அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு. ரப்புடைய படைப்பின் எண்ணிக்கை நமக்கு தெரியுமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி, அவன் எவ்வளவு பொருந்திக் கொள்வானோ அவ்வளவு அவனை துதிக்கிறேன். வ ரிதா நஃப்ஸி வ ஸீனத அர்ஷி, ரப்புடைய அர்ஷனுடைய எடை அளவுக்கு அவனை புகழ்கிறேன். அர்ஷுடைய எடை என்ன நமக்கு தெரியாது இல்லையா? வ ஸீனத அர்ஷி வ மிதாத கலிமாத்தி, அல்லாஹ்வுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ்வை புகழ்கிறேன். இதை நான் மூணு தடவை சொன்னேன். இந்த அமல் இருக்கு இல்லையா, இன்னைக்கு பூரணி அமல் செய்தால் கூட இதனுடைய நன்மையை நீ அடைய முடியாதுன்னு சொன்னான். பாருங்க, எவ்வளவு ரொம்ப கருணையாளனாக இருக்கிறான். நம்ம எவ்வளவு நேரங்களை வெட்டி பேச்சு பேசுறோம், எவ்வளவு நேரங்களை வீணாக்குறோம். எத்தனை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ ஸினத அர்ஷி வ மிதாத கலிமாத்தி, எவ்வளவு அழகு. ஒரு பக்கம் அல்லாஹ் சந்தோஷப்படுறான், எவ்வளவு நன்மைகள் இல்லையா? இது மாதிரி சின்ன சின்ன அமல்கள் எண்ணிலடங்காத நன்மைகள் நிறைய இருக்குது. ஓ, கடை வீதியில கடைக்கு போறீங்க இல்லையா, இந்த அமல் எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. இப்ப இந்த அமலை நான் பெறணும்னு நினைச்சா கூட நான் இதுக்காண்டி கடை வீதிக்கு வரணும், நான் இதுக்காக கடை வீதிக்கு வந்து தான் இதை செய்ய முடியும். இப்போ கடை வீதியில கடை வச்சிருக்கிறவங்க டெய்லி கடைக்கு போறீங்க வர்றீங்க இல்லையா, கடை வீதிக்குள்ள போறப்போ பெருமானார் சொன்னாங்க, ஒரு திக்கர் இருக்குது. அந்த திக்கரை சொன்னா எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க.
பத்து லட்சம் நன்மை எழுதப்படுமா, பத்து லட்சம் பாவங்கள் அழிக்கப்படுமா. பத்து லட்சம் பாவம் முதல்ல இருக்குமா தெரியல, அழிக்கப்படும். பத்து லட்சம் அந்தஸ்து உயர்த்தப்படும், சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டப்படும். ஒரே ஒரு திக்ருங்க, ஒரே ஒரு திக்ரு தான். இந்த திக்ருக்கு எவ்வளவு நன்மை? பத்து லட்சம் நன்மைகள் எழுதப்படுது, பத்து லட்சம் பாவங்கள் அழிக்கப்படுது, பத்து லட்சம் அந்தஸ்து உயர்த்தப்படுது, சொர்க்கத்துல ஒரு மாளிகை எழுப்பப்படுது. அது என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுல ஒரு வாக்கியம் கூட வரும். இதுதான் கவனமா கேட்டா எல்லாருமே சொல்லலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வ ஹுவ ஹய்யுன், இதான் நீங்க கேட்டுறாததா இருக்கும். வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஒரு தடவை சொல்லுங்க, அப்படியே கடை வீதியை கடந்து போறப்போ ஒரு தடவை சொல்லிட்டா பாருங்க, ரப்பி எவ்வளவு பெரிய கருணையாளன், பத்து லட்சம் நன்மையை கொடுக்கிறான், பத்து லட்சம் பாவங்கள் அழிக்கப்படுது, பத்து லட்சம் அந்தஸ்து உயர்த்தப்படுது, சொர்க்கத்துல ஒரு மாளிகை எழுப்பப்படுது. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கருணை இதெல்லாம் சின்ன சின்ன அமல்கள், அவ்வளவு மகத்தான கூலி. இதெல்லாம் நீங்க செய்யறதுக்காண்டி சொல்றோம். பயான் அப்படின்னாலே இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, அதே நான் அப்பப்போ சொல்றது, இப்பெல்லாம் எனக்கு அரசியல் பேசுறது பிடிக்கிறதும் இல்லை, பேசி என்ன பிரயோஜனங்கிறது தான் யோசிச்சு பார்க்குறேன். இது என்ன பிரயோஜனம்? ஒரு அமலை பற்றி சொன்னா யாரோ ஒருத்தர் செஞ்சா அவருக்கும் புண்ணியம் எனக்கும் புண்ணியம். அதனாலதான் இப்பெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் அமல் செய்யுங்கள் போதும், எல்லாம் நடக்கும். உலகத்துல துன்யால நடக்கிறது நடந்துகிட்டே இருக்கும். சின்ன அமல்கள் நிரப்பமான கூலிகள். எவ்வளவு அழகான ஹதீஸ் இது. நாம இதெல்லாம் செய்யறோமா? மார்க்கத்துல இல்லாத பிதாத்துகளை செய்யறோம், ஆனா மார்க்கம் சொன்னதை எல்லாம் விடுறோம். எவ்வளவு அற்புதமான ஒரு ஹதீஸ். அதனால கடை வீதிக்கு போனா இந்த ஹதீஸை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை சொல்லுங்க. அல்லாஹ் அக்பர், மகத்தான கூலி. ஒவ்வொரு நாளும் இதை எத்தனை தடவை சொன்னா யோசிச்சு பாருங்க. பத்து தடவை சொன்னா ஒரு கோடி நன்மை கிடைக்கும். ஒரு கோடி நன்மை சும்மாவா? மறுமையின் நன்மைகள் நமக்கு தெரியாததுனால நாம இது போன்ற விஷயங்கள்ல அலட்சியம் காட்டுகிறோம். அருமையான